நம்ம மனசு சஞ்சலப்படும் போதும், நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போதும் நம்ம மனசு தனிமையான ஒரு இடத்த தேடும். இன்னும் குறிப்பாக அது ஒரு கோவிலாக இருந்தால் ஃபீலிங் ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த கோவிலே சுற்றி காடுகளுக்கு நடுவில், அதுவும் பல மலைகளெல்லாம் தாண்டி இயற்கையோட அழகாக அமைஞ்சிருந்தால் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகணுன்னு நம்ம மனசு துடிக்கும். அப்படி ஒரு கோவிலை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். மாதேஸ்வரன் மலைக்கோவில். இதை மலை மாதேஸ்வரன் கோவில் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் கொள்ளைக்கால் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு ரெண்டு வழியாக போவாங்க. ஒன்று சேலம், மேட்டூர், கொளகத்தூர், அதுக்கப்புறம் இந்த மலை மாதேஸ்வரன் கோவில். அப்படி இல்லைன்னா மைசூர் வழியாகவும் இதுக்கு போகலாம். முன்னொரு காலத்தில் நம்ம Dharmapuri ஒகேனக்கல் ஃபாரஸ்ட்டை தாண்டி போனோம் அப்படின்னாலும் இந்த மலை மாதேஸ்வரன் கோவிலுக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடலாம். அதுக்கான கொடித்தடங்கள் இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீராத வியாதிகள்லேருந்து விடுபடவும், குறிப்பாக கால்நடைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரவும் இந்த மாதேஸ்வரனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படின்றது காலம் காலமாக இருந்துட்டு வர ஐதீகமாக கருதப்படுது. இந்த மாதேஸ்வரன் கோயில் உயரமான மலைப்பகுதியில் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே, அதாவது சுற்றிலும் மலை, அதுக்கு நடுவில் கோயில், நம்ம கண்களுக்கு மட்டும் இல்லை மனசுக்கும் விருந்தளிக்கக்கூடிய வகையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மலைவாழ் ஸ்தலங்கள் எல்லாமே நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை குறைச்சி மனசை லேசாக்கக்கூடிய ஒரு இடம். அது மாதிரியான ஒரு இடத்துல நமக்கு பிடிச்ச ஒரு கோவில் இருக்கிறதுனா அது எவ்வளோ, எப்படி சொல்கிறது, அதை விவரிக்க வார்த்தைகளை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த மாதேஸ்வரன் கோவிலை பற்றின வரலாறுகளை பார்க்கும்போது, முன்னொரு காலத்தில், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பதினாலாம் நூற்றாண்டு கால கல்வெட்டுக்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மாதேஸ்வரன் அப்படின்ற ஒரு சிறுவன் ஈஸ்வரனுடைய அருளால் அவருக்கு பணிவிட செய்யும் பொருட்டு வானத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்படி வந்த அந்த சிறுவன் சித்த நஞ்ச தேசிகர் அப்படின்னு ஒரு குருக்கிட்ட சீடனா தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு அவருக்கு பல்வேறு விதமான பணிவிடைகளை செஞ்சுட்டு வராரு. இப்படி இருக்கும்போது ஈஸ்வரனுடைய அருளால் அவர் ஒரு சிவபக்தனாக வளர்ந்து வராரு. அவர் சின்ன வயசுலேருந்தே பல்வேறு விதமான அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுறவரா இருக்கிறாரு. இந்த நேரத்தில் குரு என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான் அதாவது லிங்கத்துக்கு பூஜை செய்ய காட்டில் இருந்து போய் பூக்களை பறிச்சுட்டு வர சொல்லி அவருடைய சீடர்களுக்கு உத்தரவிடுறாரு. அப்போ போன மாதேஸ்வரன் அங்கே இருக்கக்கூடிய காட்டுப்புலி மேலே உக்காந்துக்கிட்டு பூக்களுக்கு பதிலாக தேள், பூரான், பாம்பு, அரணை உள்ளிட்ட விஷ பூச்சிகளை ஒரு பெரிய கூடையில் நிரப்பி கொண்டு வராரு.
புலி மேலே அவர் அமர்ந்துட்டு வர காட்சியை கண்ட குரு வந்து பயந்து போயிடுறாரு. அப்போது சிரிச்சுக்கிட்டே வந்த மாதேஸ்வரன் புலி மீது இருந்து இறங்கி புலி தடையை தடவி கொடுத்தோன்னே புலி வந்து மாயமாக மறைஞ்சு போகுது. பூக்கொடையில் இருந்த விஷப்பூச்சிகள் எல்லாம் குருக்கிட்ட காட்டி அருகாமையில் இருந்த குளத்துல போட்டு எடுத்த உடனே அவையெல்லாம் நல்ல வாசனை தரக்கூடிய பூக்கள்லாம் வந்து மாறிடுச்சு. இதை கண்ட குரு சிறுவனுடைய அதிசயத்தை பார்த்து வியந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இன்னும் பல்வேறு விதமான கலைகளில் நல்ல பிரசித்தி பெற்றவராக வரணும் அப்படின்னு கொடகு மலையில் இருக்கக்கூடிய பிரபுலிங்க மலை அப்படின்ற இடத்துல திரு ஆதி கணேஸ்வரர் அப்படின்ற குருக்கிட்ட இவரை கல்வி கற்க அனுப்புகிறாரு. அங்கிருந்து வேதம், யாகம், யோகம், தவம் பட பல்வேறு விதமான சித்த கலைகளில் தேர்ந்து வர மாதேஸ்வரன் மாதேஸ்வரன் மலையில் எல்லா மக்களுக்கும் உதவக்கூடிய ஒரு சித்தர் மாதிரி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பசுமாடுகள் பல ஆண்டுகளாக பால் கறக்காமல் மலட்டுத்தன்மையாக இருக்குன்னு வரக்கூடியவங்களை இவர் கை வச்சா மாடுகள் உடனடியாக பால் சுரக்கிறதும், மனிதர்களுக்கு தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய பூமியுடைய கடவுளுடைய அவதாரமாக இவர் இருந்திருக்கிறாரு. கொஞ்ச நாள் அப்படியே ஆக ஆக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பன்னிரெண்டு ஆண்டுகள் தியானத்தில் மூழ்கிறாரு. தியானத்தோட முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அப்படியே ஒரு கல் லிங்க வடிவமாக உருமாறி விடுறாரு. மலை மேலே இந்த மாதேஸ்வரன் மறைஞ்சு போய் இருக்கிறதுனால, குறிப்பாக மாதேஸ்வர லிங்கமாக இருக்கிறதுனால இவரை மாதேஸ்வரன், அதாவது மலை மாதேஸ்வரனாக எல்லாருமே வந்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வம்ச வழியினரும் சேர்ந்து மலை மாதேஸ்வரனுக்கு இங்கே ஒரு கோவில் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மாதேஸ்வர சிவலிங்கம் ஐந்து தலை பாம்பு படமெடுத்திருக்க படமெடுத்திருக்கும் போது தெய்வீக ஒளியோட அற்புதமான தங்க காப்பு பளிச்சுன்னு மின்னுது. மைசூர் மன்னராக இருந்த ஸ்ரீ ஜெய சாம்ராஜ்ய உடையார் பகதூர் சுவாமிகள் மாதேஸ்வரன் சுவாமி மீது கொண்ட பக்தியால் baksargal இங்கே வந்து தங்குவதற்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. பல ஏக்கர் புன்சை நிலங்களும் விலை மதிப்பில்லாத தங்க, வெள்ளி, வைர நகைகளையும் இங்கே தானமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய விசேஷமே வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி, நவராத்திரி, தீபாவளி பண்டிகை மற்றும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தினசரி சிறப்பு தேரும் வந்து இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க தேரில் ஊர்வலமாக சகல நன்மையும் அளிக்கக்கூடியதை நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் குறிப்பாக குடும்ப விருத்திக்காகவும் திருமணம் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் பூர்வ ஜென்ம பாவங்களை கழிக்கிறதுக்காகவும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வர்றது வழக்கம். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு போய் மாதேஸ்வரனை தரிசனம் செஞ்சுட்டு உங்களுக்கு தேவையான அனுகிரகங்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாழ்த்துக்கள்.